அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த தர்மசாலை ஐயா ஏற்படுத்தியது பற்றியும் அந்த தர்மசாலையின் விவரங்கள் பற்றியும் அன்பர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதன் முதற்படியாக வள்ளலார் அவர்கள் 1865 சங்கத்தை தோற்றுவித்தார்கள். சித்திரை மாதம் முதல் நாளில் அந்த கருங்குழியில் அன்பர்களை எல்லாம் வைத்து கொண்டுதான் அந்த சங்கத்தை ஆரம்பித்தார்கள் 65. அதற்கு பிறகு அது அங்கே உள்ள அந்த கருங்குழி ரெட்டியார் வீட்டிலே தான் அந்த நிகழ்வுகளெல்லாம் நடந்தன. அதற்கு பிறகு ஐயா ஒரு பொது இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்ற நிலையில் பார்த்தார்கள். அதற்கு அந்த பார்வதியாபுரம், இப்பொழுது வடலூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தை தேர்வு செய்தார்கள். அதில் ஒரு சாலை அமைக்க வேண்டும் என்று முதலிலே நினைத்தார்கள். தர்மசாலை. தர்மசாலை என்பது ஒவ்வொரு இப்போ சங்கம் ஒவ்வொரு சன்மார்க்கியும் தர்மசாலையாக விளங்க வேண்டும் என்பதுதான் ஐயாவினுடைய விருப்பம். அதனால தான் சாலை என்றாலே வழி என்ற அர்த்தம். தர்மசாலை என்றால் தர்மத்திற்கு வழி. அந்த தர்மத்தின் வழியை புறத்திலே ஒவ்வொரு மனிதனும் தர்மசாலையாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த தர்மசாலையை புறத்தில் காட்டுவதற்காக வடலூரில் வெளிப்படையாக ஒரு தர்மசாலையை அமைத்தார்கள். தர்மசாலை என்பது அற்றார் அழிபசி தீர்த்தல், இயலாதவர்களுக்கு முடியாதவர்களுக்கு பசியால் துன்பப்படுகின்றவர்களுக்கு உணவளித்தல் என்ற நிலையிலே அந்த அடுப்பை துவங்கினார்கள். அது இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தை தர்மசாலை அமைப்பதற்கு தேர்வு செய்து ஒரே நாளையில் தேர்வு செஞ்சிடல.
அந்த 65க்கு பிறகு அந்த வேலை நடந்துக்கிட்டே இருந்தது. அங்கே தேர்வு செய்து அந்த இடத்த குறிப்பாக செய்கிறதுக்கு. அப்போ தர்மசாலைக்கு என்ன வேண்டும் என்றால் உணவுப் பொருள் வேண்டும். உணவுப் பொருள் எங்கே இருந்து கிடைக்கும்னா நிலத்திலேருந்து கிடைக்கும். அதனால் அந்த காலத்திலேயே தர்மசாலைக்காக தர்மம் செய்வதற்காக நிலத்தை எழுதி வைத்தார்கள். அதில் வர்ற அந்த பொருளை கொண்டு இந்த சத்திரங்களுக்கெல்லாம் அப்படி தான் செஞ்சு வச்சுருக்காங்க அந்த காலத்தில் நடைமுறையில். அதனால் ஐயாவினுடைய தர்மசாலையும் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக நிலத்தை கொடுத்தார்கள். புஞ்சை நிலம் அது, அது விளைகின்ற நிலம்தான். அந்த 80 ஏக்கர் 60 காணி நிலமும் விளை நிலம்தான். தர்மசாலைக்காகத்தான் கொடுத்தார்கள். தர்மசாலைக்கு எதுக்கு? அங்கே கஞ்சி வார்த்தல், உணவளித்தல் என்ற பொருள் அங்கு விளைந்து அதில் அது ஈடு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட இடம் அது. இன்றைக்கி தரிசியாக இருக்குது, மனக்கட்டு மாதிரி மனைப்பகுதியாக இருக்கிறது போல இருக்குது. அந்த காலகட்டத்தில் புஞ்சை விளை நிலமாக இருந்தது. அது தர்மசாலைக்காக கொடுக்கப்பட்ட இடம்தான். அது தரிசியாக போட்டு வைக்கிறதுக்காக வெட்ட வெளின்னு இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு அலையிறோமே, அதற்காக கொடுக்கப்பட்ட நிலம் அல்ல. ஏன்னா தர்மசாலை அமைத்தது 25/5/1867, 23/5/1867. இந்த தர்மசாலைக்குள்ள நிலங்களெல்லாம் ரிஜிஸ்டர் ஆன தேதி நம்ம இதிலேயே கொடுத்துருக்குறாங்க. தெய்வ நிலையத்திலே வெளியிட்ட உரைநடை பகுதியிலேயே கடைசி பக்கத்தில் வருது, யார் யார் நிலம் கொடுத்தது எவ்வளவு அப்படின்ற வருகிற பகுதியில் அந்த ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டது, அதில் உள்ள தேதி போட்டிருக்கிறாங்க. 2/2/1867 அது பதிவாகி இருக்கிறது, பதிவு செய்தாகிவிட்டது. அதாவது தர்மசாலை துவங்குவதற்கு 3 மாதம் 21 நாள் முன்னையே பதிவாயிட்டு எல்லா நிலமும் ரிஜிஸ்டர் ஆகிட்டு. ஆகையினால அந்த நிலங்கள் தர்மசாலைக்காக கொடுக்கப்பட்டு அங்கு இந்த 23/5/1867 முதல் தொடர்ந்து அன்னதானம் செய்கின்ற, அதாவது அன்ன விரயம் என்று ஐயா குறிப்பிடுவார்கள், அந்த நிலையிலே அது தொடர்ந்து நடைபெற ஆரம்பித்தது. இவ்வாறு சங்கம் துவங்கிய பிறகு அச்சாலை துவங்கப்பட்டது 23/5/1867. இதனுடைய மேல்நிலையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.